நம்முடைய தமிழ் மொழி உலகிலேயே மிகவும் தொன்மையான மொழி. எந்த தேசத்திடம் இருக்கின்றதோ அந்த தேசத்திடம் பெருமிதம் பொங்க வேண்டுமா கூடாதா சொல்லுங்க.
செம்மொழி வலையொளி யூடியூப் சேனல். இந்த சேனலின் மூலமாக, அந்த வலையொலியின் மூலமாக பல்வேறு தகவல்களை தினந்தோறும் நாங்கள் வழங்கி கொண்டிருக்கக்கூடிய அந்த நிலையில் சிலப்பதிகாரம் என்ற தலைப்பில் ஒவ்வொரு பகுதியாக வழங்கக்கூடிய அந்த தொகுப்பை முழுமையாக கண்டு பார்க்கலாம்.
வானார்ந்த பொதியின் மிசை வளர்கின்ற மதியே, மன்னிய மூவேந்தர்தம் மடிவளர்ந்த மகளே, தேனார்ந்த தின்சுனை சால் திருமாலின் குன்றம் தென்குமரி ஆயிடைநல் செங்கோல் கொள் செல்வி, காணார்ந்த தேனே கற்கண்டே நற்கனியே, கண்ணே கண்மணியே அக்கட்புலம் சேர்தேவி, ஆனாத நுற்கடலை அளித்தருளும் அமிழ்தே, அன்னே நின் சீர் முழுதும் அறைதல் யார்கெளிதே. செம்மொழி தமிழாய்வு மத்திய நிறுவனத்தின் வலை ஒளி வாயிலாக சிலப்பதிகாரச் சிந்தனைகள் என்ற தலைப்பிலே நான் உங்களோடு சில காலம் சில செய்திகளை பகிர்ந்து கொண்டிருக்கிறேன். இப்பொழுது நான் தமிழ்த்தாய் வாழ்த்தாக ஒன்று சொன்னேன்.
அன்னே நின் சீர்முழுதும் அறைதல் யார்க்கு எளிதே. இந்த கரந்தை கவியரசுன்னு ஒரு மாபெரும் புலவர் இருந்தார். நாம வெங்கடசாமி நாட்டாரும் கரந்தை கவியரசும் இணைந்துதான் இந்த அகநானூற்றுக்கு உரை எழுதினார்கள். பெரும் புலவர், பெருங்கவியர். அவர் சொன்ன அந்த வாழ்த்து அதில் தான் அன்னே நின் சீர் முழுதும் அறைதல் யாருக்கு எளிது. உன்னுடைய சிறப்புகளையெல்லாம் முழுவதுமாக சொல்ல யாராவது முடியுமா? முடியாது. ஏன்னா அத்தனை சிறப்புகள். ஏன் நான் அதை சொல்லுகிறேன் இங்கே என்றால், சிலப்பதிகார செய்திகளை என்பதை முழுமையாக சொல்லுவதற்கு என்னால் முடியாது. இருந்தாலும் நான் தெரிந்து வைத்திருக்கின்ற அளவுக்கு, புரிந்து கொண்ட அளவுக்கு, நான் உணர்ந்து கொண்ட அளவில் உங்களோடு இந்த சிலப்பதிகாரத்தை பகிர்ந்து கொண்டிருக்கிறேன். இன்றைக்கு இப்பொழுது நான் இந்த சிலப்பதிகாரத்தின் நிறைவு பகுதிக்கு வருகிறேன். உங்களையும் சேர்த்து அழைக்கிறேன். வரம் தரு காதை. மிகு தொடக்கத்திலிருந்து நான் உங்களிடம் பகிர்ந்து கொண்டு வருகின்ற செய்தி ஒன்று உங்களுக்கு நன்றாகவே தெரியும். ஒரு குடும்ப பெண்ணை கோயிலிலே கொண்டு வந்து தெய்வமாக குடியேற்றி அவள் வாயால் வரம் சொல்ல வேண்டும், வரம் தர வேண்டும் என்பதே நமது அடிகளின் நோக்கமாக இருந்திருக்கிறது. ஆதலால் கண்ணகி என்ற ஒரு பாத்திரத்தின் வழி ஒரு தெய்வத்தை நம்மிடத்தை கொண்டு வந்து நிறுத்துகிறார். அந்த கண்ணகி தெய்வத்துக்கு ஏற்றவாறு இமயத்திலே கல்லெடுத்து கங்கையிலே நீர்ப்படுத்தி இப்பொழுது வஞ்சிமா நகர் புகுந்து அவள் எந்த மலையிலே எந்த வேங்கை மரத்தின் கீழே நின்று விண்ணுலகம் சென்றாலோ அந்த இடத்திலே கோயில் அமைத்து அந்த கோயிலுக்குரிய அத்தனை செய்திகளையும் செய்ய சொல்லி செயல்களையும் செய்து அவளை அந்த கோயிலிலே கடவுள் மங்களம் செய்த பிற்பாடு அந்த இடத்துக்கு இந்த க நம்ம தேவந்தி, கண்ணகியினுடைய செவிலித்தாய், கண்ணகியினுடைய அடித்தோழி, அப்புறம் மாதரியினுடைய மகள் ஐயை எல்லாம் வர்றாங்க. வந்து அப்புறம் அரற்று அழுகிறார்கள்.
அப்படி அரற்றி அழுது புலம்பி என்ன முடிந்த பிற்பாடு கண்ணகி கடவுள் கோலத்தை காட்டினாள். அந்த கடவுள் கோலத்தை காட்டிய பிற்பாடு வியந்து போன சேரன், எப்பேற்பட்ட ஒரு வாய்ப்பு நமக்கு கிடைத்தது என்ற அந்த மகிழ்ச்சியில் இருந்தான். இப்படி கண்ணகியினுடைய கடவுள் கோலத்தை தன் கண்ணார கண்டு மகிழ்ந்த அந்த மன்னன் தேவந்தியை திரும்பி பார்த்து ஒரு செய்தி கேட்கிறான். நீங்கள் வந்த நேரத்திலே பலவாறு அழுது அரற்றி புலம்பினீர்கள். அதிலே மணிமேகலை என்ற ஒரு பெண்ணினுடைய பெயரை சொல்லி அவள் துறப்பு பூண்டு விட்டாலே அந்த செய்தி உனக்கு தெரியுமா தோழி என்று புலம்பினீர்களே, அது என்ன அந்த வரலாறுன்னு கேட்குறான். அந்த வரலாற்றை சொல்லுகிறார். நான் அதை சுருக்கமாக தான் சொல்ல போகிறேன். ஏன்னா உங்களுக்கு ஏற்கனவே மணிமேகலையினுடைய வரலாற்றை சொல்லிவிட்டேன். இந்த பகுதியில் இந்த மணிமேகலையை எப்படி வர்ணிக்கிறார் அது தேவையில்லை எனக்கு, உங்களுக்கும் தேவையில்லை. அந்த பெண்ணு பருவம் வந்துவிட்ட அளவுக்கு இருக்கிறாள் என்பதை பல வரிகளிலே வர்ணிக்கிறார். நான் ஏற்கனவே சொல்லியிருக்கிற அதே தொடரை நான் சொல்லுகிறேன். அது மணிமேகலையிலிருந்து கடன் வாங்கிறது, சாத்தானாட்டேந்து. அவள் அழகுக்கு ஒப்பு உவமை உதாரணம் ஈடு இணை கிடையாது. அந்த பெண் அப்படி வீதியில் போனான்னா ஒரு பய இந்த பெண்ணை பார்த்தான்னா அவளுது தான் அங்கேயே நிற்பான். மூணு மணி நேரமாக இருந்தாலும் அங்கே தான் நிற்பான். இவ போய் மூணு மணி நேரம் ஆகியிருக்கும். வேண்டான்னா அவள் அழகு அத்தகையது. ஆடவர் கண்டால் அகரலும் உண்டோ? அப்படி எவனாவது இவளை பார்த்துட்டு போயிட்டான்னு சொன்னால் அவன் ஆம்பளை கிடையாதுடா, பேடியரன்றோ பெட்டி நின்றாரு. அப்பேற்பட்ட அழகு. அந்த அழகு தேவதையாக இருந்த அந்த மணிமேகலையை தன்னுடைய பெண் படைகளுக்கு தலைமை தாங்க வைத்து ஆடவர்களை வருத்தலாம் என்று மன்மதன் எண்ணிக்கொண்டிருந்த காலத்திலே மணிமேகலையை இந்த கணிகையர் வாழ்க்கைக்குள்ளே கொண்டு செலுத்தாமல், அவளுடைய தாயினுடைய பேச்சையும் கேட்காமல், ம மாதவி போதி மரத்தின் கீழே இருந்த புண்ணிய தலைவராகிய புண்ணிய தலைவனாகிய அரவணடி கீழ், இந்த அரவணடிங்கிறத நம்ம மணிமேகலையிலேருந்து எடுத்துக்கிறேன், அந்த துறவியர் தலைவனுக்கு முன் அழைத்து கொண்டு சென்று கோரை தாமம் குழடு கலைந்து அவளை துறவி ஆக்கிவிட்டாள். இப்படி இளமையிலேயே அவள் துறவியாக்கி விட்டாளே என்று அதை நினைத்து நாங்கள் புலம்பினோம் அப்படின்னு தேவந்தி மணிமேகலை துறவை பற்றி செங்குட்டுவன்ட்ட சொல்லி முடிச்சா. அப்படி முடிச்சம்போது திடீர்னு தேவந்திக்கு என்ன ஆச்சு? கைகளை ஓங்கி ஓச்சி கால்களை பெயர்த்து ஓடுகிறாள். கூந்தல் அவிழ்கிறது. தெய்வம் முற்றவள் போல, ஏதோ ஒரு தெய்வம் வந்து அவளை பற்றி கொண்டவள் போல அவள் அந்த இடத்திலே ஓடியும் ஆடியும் அவள் நிற்கின்ற காலத்தில் அவள் பேச ஆரம்பிக்கிறாள். இந்த தெய்வம் முற்றல் என்று சொன்னால் நான் சன்னத்தமாகுதல்னு சொல்லுவேன். அதாவது ஒரு தெய்வம் இந்த பெண்ணுடைய உடலிலே புகுந்து அவள் வாயிலாக அந்த செய்திகளை சொல்கிறது. அது நம்ம கிராமங்களில் சாமி ஆடுறது அப்படின்லாம் சொல்கிறோம். அப்படி அவளுக்கு தெய்வ ஆவேசம் வந்து என்ன சொன்னால் தெரியுமா? இந்த கடவுள் மங்களம் காணிய வந்த கண்ணகியினுடைய இந்த கடவுள் மங்களம் பிரதிட்டை நாள், குடமுழுக்கு நாள், இதை காணுவதற்காக வந்திருக்கின்ற இந்த கூட்டத்திலே அரட்டன் செட்டி என்று ஒருவர் வந்திருக்கிறார். அந்த அரட்டன் செட்டிக்கு ரெண்டு பெண் குழந்தைகள், இரட்டையர்கள், அவர்களும் இந்த கூட்டத்திலே இருக்கிறார்கள். அப்புறம் ஆடகமாடத்து அரவணை கிடந்தோன் சேட குடும்பியின் சிறுமகளும் ஒருத்தி இருக்கிறாள். ஆடகமாடத்து அரவணைன்னா நான் ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன், திருவனந்தபுரத்திலே இருக்கின்ற பெருமாள், பள்ளி கொண்டிருக்கின்ற பெருமாள்.
அவனை வழிபடுகின்ற சேட குடும்பி குடும்பி என்ற ஒருவனும் வந்திருக்கிறான். ஆக அரட்டன் செட்டியினுடைய ரெண்டு சின்ன பெண்கள் இரட்டை பெண்கள். இந்த ஆடகமாடத்தினுடைய ஆட பெருமாளுக்கு சேவை செய்கின்ற இந்த குடும்பியினுடைய ஒரு பெண். இந்த ரெண்டு மூணு குழந்தைகளுக்கு மேலே, என் மாடலனே நீ ஒன்று செய்ய. இது யார் சொல்றது? தேவந்தி சொல்லுகிறார், தெய்வம் முற்று சொல்லுகிறார். அவள் மேல் ஆவேசமாக வந்து சொல்லுவது யாருன்னு சொன்ன பாசண்ட சாத்தன். இந்த சாத்தன்தான் நம்ம தேவந்திக்கு சில காலம் கணவனாக இருந்தவன், கடவுள் சாத்தன். அவன் என்ன சொல்லுகிறான் என்று சொன்னால், தேவந்தி தேவந்தியின் வாய் மூலமாக கடவுள் சாத்தன் சொல்லுகின்ற செய்திகள். நீ இந்த கூட்டத்திலே, இந்த கும்பாபிஷேகம் பார்க்க வந்த கூட்டத்திலே நின்று கொண்டிருந்தாய். அப்பொழுது நான் உன்னிடத்திலே வந்து ஒரு கரகம், ஒரு சின்ன குண்டிகை நீர், ஒரு கரக நீரை உன் கையிலே கொடுத்து வந்தேன். அந்த கரக நீரினுடைய ஆற்றலை இப்பொழுது சொல்லுகிறேன். இதே கண்ணகி கோயிலுக்கு தொலைவிலே மங்களாதேவி கோயில் என்று ஒன்று இருக்கிறது. அந்த மங்களாதேவி கோயிலை சுற்றி சுனைகள், இந்த மலையிலே இருக்கக்கூடிய சின்ன சின்ன சுனைகள், நல்லா அருமையாக இருக்கும் தண்ணி. அந்த சுனை நீர் குடிச்சிங்கன்னு சொன்னால் அவ்வளவு டேஸ்டாக இருக்கும். அப்படி பல சுனைகளில் ஒரு சுனை யானை தலை போல இருக்கும். அந்த யானை தலை போல இருக்கக்கூடிய சுனை நீருக்கு ஒரு விசேஷம் உண்டு. என்னென்னா, அந்த சுனை நீரை எடுத்து கொண்டு வந்து யார் மேலாவது தெளித்தால் அவர்களுக்கு பழம் பிறப்பு தெரியும். அந்த சுனை நீர் தான் நீ உன் கையில் வச்சிருக்கின்ற கரகம், நீர்க்குண்டான். அதை இப்போ நீ தெளி அப்படின்னு சொன்னோன்னே தெளித்தனையாற்றினில் சிறுகுறு மகளிர் ஒளித்த பிறப்பினராகுவர் காணாய். அப்படி நீரை தெளித்த அந்த சின்ன பெண்கள் தங்களுடைய பழைய பிறவிகளை சொல்லுவார்கள். பாசண்டன் யான் பார்ப்பனிதன் மேல் மாடலமுறையோய் வந்தேன். நான் தாண்டா பாசண்டன், பார்ப்பனி மேல் வந்திருக்கிறேன். வந்திருக்கிறவன் யாருன்னா பாசண்டன் அப்படின்னு அவன் சொன்ன உடனே இவ என்ன பண்ணுறா, இந்த மாலதி கதையை சொல்கிறா. ஏற்கனவே நான் அதை சொல்லியிருக்கிறேன், இந்த தேவந்தியினுடைய கதை. அதை மறுபடியும் சொல்கிறார், அது தேவையில்லை. மாலதி என்று ஒரு பார்ப்பனி பெண்ணு, அவள் மாற்றாள் குழந்தைக்கு பால் கொடுக்க போய், என்ன அவனுடைய கணவனுக்கு ரெண்டு மனைவியர்கள், ஒரு மனைவிக்கு பிள்ளை கிடையாது, அதாவது மாலதிக்கு. இவன் மாற்றாள் மனைவிக்கு பால் கொடுக்க அது செத்து போக அதை தூக்கிக்கிட்டு இவன் சுடுகாட்டு கோட்டெல்லாம் அலைஞ்சி அப்புறம் பாசண்ட சாத்தன் அந்த குழந்தை உருவம் எடுத்து வந்து இந்த மாலதி வீட்டிலேயே வளர்ந்து தேவந்தியை கல்யாணம் பண்ணிக்கிட்டு ஒரு நான்கு ஐந்து ஆண்டுகள் இருந்து நீ வா என் கோட்டத்துக்கு என்று சொல்லி மறைந்தான் என்பது இந்த கதையை நான் முன்னரே சொல்லி இருக்கிறேன். அதை அதை சொல்கிறான். இப்போ மறுபடியும் நம்ம மாடலன் செங்குட்டுவன்ட்டு அப்படி தான் நான் நின்றுக்கிட்டு இருந்த என்னக்கிட்ட இந்த உரித்தாள் கரகத்தை கொண்டு கொடுத்துட்டு அவன் போயிட்டான். அப்படி போனது எதுக்குங்கிறது இப்போ தான் எனக்கு தெரியுது, நம்ம தெளித்து பார்ப்போம் அப்படின்னு சொல்லி அந்த நீர் கரகத்திலே இருந்த நீரை எடுத்து இந்த மூன்று பெண்கள் மேலும் தெளிக்கிறான். இப்போ அரட்டன் செட்டிக்கு ரெண்டு பெண்கள், ரெண்டு குழந்தைகள், குடும்பிக்கு ஒரு குழந்தை, அதுவும் பெண் குழந்தை. இந்த ரெண்டு இரட்டை குழந்தைகளுக்கு மேலே அப்படி தெளித்த உடனே புகழ்ந்த காதலன் போற்றா ஒழுக்கின் நிகழ்ந்ததற்கு இறங்கும் என்னையும் நோக்காய், ஏதில் நன்னாட்டு யாரும்மில் ஒருதனி காதலன் தன்னோடு கடுந்துயிர் உடந்தாய், யான் பெருமகளே என் துணை தோழி வான் துயனிக்கும் மாதே வாராய். அந்த ரெண்டு குழந்தையில ஒரு குழந்தை அப்படியே பேசுது. எப்படி பேசுது? கண்ணையினுடைய அம்மா எப்படி பேசுவாங்களோ அதே போல பேசுது. புகழ்ந்த காதலன் போற்றா ஒழுக்கு, உன்னால் புகழப்பட்ட காதலனாகிய கோவலனுடைய போற்றா ஒழுக்கம், அவன் நடந்து கொண்ட அந்த நடைமுறைகளையெல்லாம் நான் உன்னிடத்திலே வந்து குறை சொல்லி கண்டித்து பேசுவேன்.
அதற்காக நான் இறங்குவேன், வருத்தப்படுவேன். இப்படி ஒன்றை விட்டுட்டு இந்த பையன் தனியாக போயிட்டானே அப்படின்னு வருத்தப்படுவேன். ஆனால் நீ என்ன அதை பற்றி என்னக்கிட்ட பேசவும் மாட்ட, கவலையும் பட மாட்ட, நான் துன்பப்படுகிறேன்னு நீ என்னக்கிட்ட சொல்லவும் மாட்டாய். அப்பேற்பட்ட பெருத்த குணமுடைய நீ ஏதில் நன்னாட்டு, சம்பந்தமே இல்லாத வேறு ஒரு நாட்டில் காதலன் தன்னோடு கடுந்துயர் உழந்தாய். கணவனாகிய கோவலனோடு மிக்க துன்பத்தை இழந்த உழந்தாய், மிக்க துன்பத்தை அடைந்தாயே. யான் பெருமகளே, நான் பெற்றவளே, என் துணை தோழி, எனக்கு தோழி கொண்டவளே, வான்துயர் நீக்கும் மாதே, மிக்க துன்பத்தை தீர்க்கக்கூடிய பெண்ணே வாராய் வா அப்படின்னு கண்ணகி அம்மா இருந்து எப்படி பேசினா எப்படி இருக்குமோ அந்த மாதிரி இந்த குழந்தை இப்போ பேசுது. பேசி அரட்டி அழுகிறது. அடுத்த குழந்தை, என்னோடு இருந்த இளங் விலங்கடி நங்கை தன்னோடு இடையிருள் தனித்து எழுந்து போனதற்கு இறங்கி புலம்புற நெஞ்சம் யானது பொறேன் என் மகன் வாராய் வருபுணல் வையை அப்படின்னு இன்னொரு பிள்ளை. என்னோடு இருந்த இளங்கடை விலங்கடை நங்கை, அதாவது கோவலனுடைய தாய். என்னோடு இருந்த நங்கை யாரு? கண்ணகி. அவள் தன்னோடு இடையிருள் யாமத்து தனித்துயிரொழுந்து போனதற்கு இறங்கி புலம்புறும் என் நெஞ்சம் யான் அது பொறேன் மகனே வா அப்படின்னு கோவலன் தாய் கூறி அழுவது போல இன்னொரு பெண்ணு பேச, ரெண்டு குழந்தைகள். அடுத்தது மூணாவது குழந்தை, அது எப்படி பேசுது பாருங்க. வருவுணல் வையை வான்துறை பெயர்ந்தேன், உருகெழு மூதூர் ஊர்க்கு உரு மக்களின் வந்தேன் கேட்டேன் மனையில் காணேன், எந்தாய் இளையாய் எங்குளித்தாயோ என்று ஆங்கு அரற்றி இணைந்து இணைந்து ஏங்கி பொந்தாள் அகலத்து போர் வெய்யோன் முன் குதலை செவ்வாய் குறுந்தொடி மகளிர் முதியோர் மொழியில் முன்னின்று அழ.
இப்போ மாதரி தானே இந்த குழந்தையாக பிறந்திருக்கிறாள். இந்த சேடக்குடும்பியின் மகளாக பிறந்திருக்கிறது யாரு? மாதரி. அவ இப்ப பேசுறா, மாதிரியா பேசுறா. வருபுணல்வையே வான்துறை பெயர்கேன் ஆயச்சேர்க்குறைவை முடிந்து வையை ஆற்றுக்கரைக்கு போய் அந்த சடங்குகளை எல்லாம் செய்துவிட்டு வரலாம் என்று திரும்பி வந்தேன். உருகெழுமூதூர் ஊருக்கு உருமக்களின் வந்தேன் கேட்டேன். வந்தவளா அந்த ஊரில் நடந்ததெல்லாம் கேட்டேன். மனையிருக்கானேன், உன்னை நான் என்னுடைய வீட்டில் பார்க்க இல்லையே. எந்தாய் இளையாய் எங்கு ஒளித்தாய்? என் தாய் போன்றவளே, இளமை பொருந்தியவளே, என் கண்ணை விட்டு ஒளிந்து போயாய் என்று அந்த மாதிரி இப்பொழுது அழுகிறாள். இப்படி இந்த மூன்று குழந்தைகளும் மூன்று பெண் மக்களாக இருந்து புலம்பி அழுவதை கேட்கிறான். கேட்கிறவன் யாரு? செங்குட்டுவன். அவன் மட்டுமா கேட்கிறான்? அங்கே இருந்த எல்லோரும் கேட்கிறார்கள்.